வணக்கம் நண்பர்களே. நீங்கள் யார் என்று நினைப்பீர்கள்? உங்கள் ராசி உங்களுக்கான சிறந்த குணங்களை சொல்லுமோ, உலகில் வெற்றி பெறும் பாதையை காட்டுமோ அல்லது காட்டாதோ என்று நினைத்துக் கொண்டு இருப்பீர்கள். அவற்றைக் காண நாம் மேஷம் முதல் மீனம் ராசி வரை 12 ராசிகளில் பயணிக்கப் போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவ குணங்கள், பிரபலங்கள், அவர்களின் வெற்றி கதைகள் மற்றும் ஆஸ்ட்ராலஜி ரகசியங்களை நன்கு புரிந்து கொள்ளப் போகிறோம். சரி, தொடங்கலாம். பிரபலங்கள் ராசி என்ன, அந்த ராசியின் பலத்தை எப்படி பயன்படுத்தி உலகை கவர்ந்தாங்க, அதே நேரத்தில் அவர்கள் சந்தித்த சவால்கள் என்னென்ன என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ முடியும் வரை பார்க்கணும். ஏன்னா உங்க ராசிக்கும் அதே மாதிரி ரகசியங்கள் இருக்கும். மேஷம் ராசி பிரபலங்கள் என்று பார்த்தால் Lady Gaga, Jackie Chan, Larry Page, Mukesh Ambani ஆகியோர் ஆவர். மேஷம் ராசிக்காரர்கள் மிகவும் துணிவானவர், உற்சாகம் மிக்கவர், முன்னோடியானவர்கள் மற்றும் தீர்மானமானவர். அவர்கள் சவால்களை எதிர்கொண்டு முன்னேறுவதை விரும்புகிறார்கள். லேடி காகா இவரின் மேஷம் ராசியின் துணிவு மற்றும் புதுமை உணர்வு காரணமாக லேடி காகா இசை உலகில் தனித்துவமான பாதையை எடுத்தார். ஜாக்கி சான் இவரின் மேஷம் சக்தியால் ஜாக்கி சான் ஆபத்தான ஸ்டண்ட்களை துணிவுடன் செய்து உலகளாவிய ஆக்ஷன் ஹீரோ ஆனார். லாரி பேஜ் இவரின் மேஷம் ராசியின் முன்னோடியான லாரி பேஜ் கூகுள் ஐ உருவாக்கி உலக மக்களையே கூகுளை தேட வைத்தவர். முகேஷ் அம்பானி இவரின் மேஷம் ராசியின் துணிவு மற்றும் ஆர்வம் ரிலையன்ஸ் ஐ பல துறைகளில் வளர்த்தது. இந்தியா மற்றும் உலகளாவிய வெற்றி கொண்டவர். மேஷம் ராசி பிரபலங்கள் துணிவு, உற்சாகம், தீர்மானம் மூலம் சாதனை படைத்தவர்கள் ஆவார். ரிஷபம் ராசி பிரபலங்கள் என்று பார்த்தால் Sai Pallavi, The Rock, WWE World Champion and Hollywood actor, Mark Zuckerberg, Facebook and Meta, Sachin Tendulkar ஆகியோர் ஆவர். ரிஷபம் ராசிக்காரர்கள் மிகவும் நிலைத்த, பொறுமையான, கடின உழைப்பாளி மற்றும் செல்வாக்குள்ளவர்களாக இருப்பர். அவர்கள் ஒரே இடத்தில் உறுதியாக செயல்பட்டு வெற்றியை அடைவதில் மிகவும் கவனம் செலுத்துவர். சாய் பல்லவி இவரின் ரிஷபம் ராசி நிலைத்த தன்மை மற்றும் கடின உழைப்பு அவரை தமிழ், மலையாளம் மற்றும் தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகையாக மாற்றியது. மார்க் ஜுக்கர்பர்க், ஃபேஸ்புக் மற்றும் மெட்டா ஃபவுண்டர் இவரின் ரிஷபம் ராசியின் நிலைத்த தன்மை மற்றும் கடின உழைப்பு மூலம் ஃபேஸ்புக் ஐ உலகின் முன்னணி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் ஆக்கினார். சச்சின் தெண்டுல்கர், கிரிக்கெட் லெஜெண்ட் இவரின் ரிஷபம் ராசியின் நிலைத்த தன்மை, ஒரே இடத்தில் தினசரி கடின பயிற்சி மற்றும் ஃபோக்கஸ் காரணமாக உலக சிறந்த கிரிக்கெட் வீரராக ஆனார். ரிஷபம் ராசி பிரபலங்கள் நிலைத்த தன்மை, பொறுமை, கடின உழைப்பு மூலம் உலகெங்கும் வெற்றி அடைந்தனர். ரிஷபம் என்பது பொறுமை மற்றும் உறுதி.
ஒருமுறை பாதையில் நின்றால் இறுதி வரை விடமாட்டார்கள். மிதுனம் ராசி பிரபலங்கள் என்று பார்த்தால் Angelina Jolie actress, Ilaiyaraaja, Xi Jinping China president, Donald Trump America president ஆகியோர் ஆவார்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் மிகவும் அறிவார்ந்த, பல்துறை திறமையுள்ள, கம்யூனிகேஷன் மிக்கவர்கள். அவர்கள் வேகமாக எண்ணி பல இடங்களில் ஒரே நேரத்தில் செயல்படுவதில் திறமையாக இருப்பர். ஏஞ்சலினா ஜோலி, ஹாலிவுட் ஆக்ட்ரஸ் இவரின் மிதுனம் ராசியின் சுறுசுறுப்பும் அடாப்டபிலிட்டி குணமும் மூலம் இவர் பல வகை கதாபாத்திரங்களில் சிறப்பாக நடித்தார். இளையராஜா இவரின் மிதுனம் ராசியின் கலை மற்றும் அறிவு வழிகாட்டுதலால் இசை உலகில் எளியவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை அனைவரின் மனதை கவர்ந்தார். Xi Jinping, China president இவரின் மிதுனம் ராசியின் சுழற்சி அறிவு மற்றும் புலமை மூலம் உலக அரசியலில் நிலையான அதிகாரத்தை உருவாக்கினார். Donald Trump, USA former president மற்றும் பிசினஸ்மேன் இவரின் மிதுனம் ராசியின் அறிவு மற்றும் பேச்சுத்திறன் மூலம் வணிகம் மற்றும் அரசியலில் பெரும் வெற்றியை பெற்றார். மிதுனம் ராசி பிரபலங்கள் அறிவு, தெளிவு, பல்துறை திறமை மூலம் உலகில் வெற்றி பெற்றுள்ளனர். மிதுனம் என்பது புத்திசாலித்தனம் மற்றும் பல்துறை திறமை ஆகும். கடகம் ராசி பிரபலங்கள் என்று பார்த்தால் Elon Musk, Sunil Gavaskar, Princess Diana, Gautam Adani, Shiv Nadar ஆவார்கள். கடகம் ராசிக்காரர்கள் மிகவும் உணர்ச்சி மிக்கவர்கள், பராமரிப்பு மனசாட்சி கொண்டவர்கள் மற்றும் குடும்ப நட்பு தொடர்பில் அர்ப்பணிப்பாளர்கள். அவர்கள் உணர்ச்சியை பயன்படுத்தி மனிதர்கள் மற்றும் சூழல்களை ஆழமாக புரிந்து வெற்றியை பெறுவர். ஏலோன் மஸ்க், டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனர் மற்றும் உலகின் முதல் பணக்காரர் அவரின் கடகம் ராசியின் உணர்ச்சி மற்றும் நம்பிக்கையுடன் புதிய தொழில்நுட்பங்களில் எலக்ட்ரிக் கார்ஸ், ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் இல் பெரிய சாதனைகளை படைத்தவர் ஆவர். பிரின்சஸ் டயானா, யூகே இவரின் கடகம் ராசி உணர்ச்சி மற்றும் பராமரிப்பு மனசாட்சி மூலம் உலகின் மோஸ்ட் பிலவெட் பிரின்சஸ் ஆனார். கௌதம் அடானி, அடானி குரூப் இவரின் கடகம் ராசி உணர்ச்சி மற்றும் பிசினஸ் வேல்யூஸ் காரணமாக அடானி குரூப் ஐ பல துறைகளில் வளர்த்தார். ஷிவ் நாதர், HCL founder இவரின் கடகம் ராசியின் பராமரிப்பு மனசாட்சி மற்றும் லாங் டேர்ம் பிளானிங் மூலம் HCL ஐ முன்னணி ஐடி நிறுவனமாக மாற்றினார். கடகம் என்பது உணர்ச்சி மற்றும் அன்பு, அதே நேரத்தில் போராட்ட ஆற்றல் ஆகும். கடகம் ராசி பிரபலங்கள் உணர்ச்சி, பராமரிப்பு, நம்பிக்கை மூலம் உலகில் வெற்றி பெற்றுள்ளனர். சிம்மம் ராசி பிரபலங்கள் என்று பார்த்தால் Barack Obama, Suriya, Larry Ellison Oracle நிறுவனர், நிர்மலா சீதாராமன் ஆகியோர் ஆவர். சிம்மம் ராசிக்காரர்கள் மிகவும் கவர்ச்சி மிக்கவர்கள், ஆட்சி உணர்வுடன் கூடியவர்கள், தனித்துவமானவர் மற்றும் தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள்.
அவர்கள் முன்னிலை வகித்து உலகிற்கு தங்கள் திறமையை வெளிப்படுத்த விரும்புவர். Barack Obama, former USA president அவர் மேடையில் பேசும் விதம், மக்களை கவரும் விதம் சிம்ம ராசியின் தலைமைத் தன்மை ஆகும். லாரி எல்லிசன், ஒராக்கிள் ஃபவுண்டர் இவரின் சிம்மம் ராசி துணிவு மற்றும் ஆற்றல் மூலம் ஒராக்கிள் நிறுவனத்தை உலகின் முன்னணி சாஃப்ட்வேர் கம்பெனி ஆகஸ்ட் மாற்றினார். Nirmala Sitharaman, India finance minister இவரின் சிம்மம் ராசி தன்மை காரணமாக அவர் அரசியல் மற்றும் நிதித்துறையில் தன்னம்பிக்கை நிறைந்தவர். சிம்மம் ராசி பிரபலங்கள் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், லீடர்ஷிப், கரிஸ்மா மூலம் உலகில் வெற்றி பெற்றனர். சிம்மம் என்பது கம்பீரம் மற்றும் கவர்ச்சி மற்றும் தலைமைத்தன்மை ஆகும். கன்னி ராசி பிரபலங்கள் என்று பார்த்தால் Narendra Modi, Michael Jackson, Warren Buffett ஆகியோர் ஆவர். கன்னி ராசிக்காரர்கள் மிகவும் குறிப்பிட்ட, ஒழுக்கமான, விவர கவனக்கருவி கொண்டவர்கள். அவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதை விரும்புவர், எந்த விவரத்தையும் தவறாமல் கவனிப்பார்கள். Narendra Modi, India prime minister இவரின் கன்னி ராசி தன்மை காரணமாக திட்டமிடல் மற்றும் கவனிப்புடன் பல மாற்றங்களை செயல்படுத்தினார். மைக்கேல் ஜாக்சன் இவரின் கன்னி ராசியின் பர்ஃபெக்ஷனிசம் மற்றும் டெடிகேஷன் காரணமாக இசை உலகில் கிங் ஆஃப் பாப் ஆனார். வாரன் பஃபெட் பிசினஸ் டைகூன் இவரின் கன்னி ராசியின் லாஜிக்கல் திங்கிங் மற்றும் மேட்டிகுலஸ் பிளானிங் மூலம் உலகின் மிகச்சிறந்த முதலீட்டாளராக ஆனார். கன்னி ராசி பிரபலங்கள் ஒழுக்கம், விவர கவனம், திட்டமிடல் மூலம் உலகெங்கும் வெற்றி பெற்றனர். துலாம் ராசி பிரபலங்கள் என்று பார்த்தால் Mahatma Gandhi, Will Smith, Vladimir Putin, Abdul Kalam ஆகியோர் ஆவர். துலாம் ராசிக்காரர்கள் சமநிலை, நியாயம் மற்றும் கூட்டிணைவில் நிபுணர்கள். அவர்கள் சமூக உறவுகளை மதித்து ஒருவருக்கொருவர் சமநிலையை பேணுவதை விரும்புவர். மகாத்மா காந்தி இவரின் துலாம் ராசியின் சமநிலை உணர்வு மற்றும் நியாயம் அவரை உலகத்திலேயே அன்பும் மரியாதையும் பெரும் தலைவராக்கியது. விளாடிமிர் புட்டின், ரஷ்யா பிரசிடென்ட் இவரின் துலாம் ராசி ரேஷனல் திங்கிங் மற்றும் டிப்ளோமேட்டிக் ஸ்கில்ஸ் மூலம் உலக அரசியலில் பலசாலித்துவம் பெற்றவர். Abdul Kalam, former president of India இவரின் துலாம் ராசி சமநிலை மற்றும் பிளானிங் மூலம் இந்தியா இல் மிசைல் புரோகிராம் மற்றும் கல்வித்துறையில் முன்னணி சாதனைகள் படைத்தார். துலாம் ராசி பிரபலங்கள் பேலன்ஸ், டிப்ளோமசி, கரிஸ்மா மூலம் உலகில் வெற்றி பெற்றுள்ளனர். விருச்சிகம் ராசி பிரபலங்கள் என்று பார்த்தால் Shahrukh Khan, Bill Gates, Aishwarya Rai, Julia Roberts ஆகியோர் ஆவர். விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஆழமான மனச்சிந்தனை, ஆர்வம், தீர்மானம் மற்றும் விசுவாசம் நிறைந்தவர்கள். அவர்கள் எந்த சூழலையும் ஆராய்ந்து முழுமையாக செயல்படுவதை விரும்புவர்.
ஷாருக் கான், பாலிவுட் ஆக்டர் இவரின் விருச்சிகம் ராசியின் ஆழமான உணர்ச்சி மற்றும் டெடிகேஷன் காரணமாக கிங் ஆஃப் பாலிவுட் ஆனார். பில் கேட்ஸ், மைக்ரோசாஃப்ட் ஃபவுண்டர் இவரின் விருச்சிகம் ராசியின் லாஜிக்கல் திங்கிங் மற்றும் ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டி மூலம் மைக்ரோசாஃப்ட் ஐ உலக முன்னணி சாஃப்ட்வேர் கம்பெனி ஆக்கினார். ஐஸ்வர்யா ராய், ஆக்ட்ரஸ் இவரின் விருச்சிகம் ராசியின் டிட்டர்மினேஷன் மற்றும் சார்ம் காரணமாக மிஸ் வேர்ல்ட் மற்றும் பாலிவுட் ஹீரோயின் ஆகஸ்ட் வெற்றி பெற்றார். ஜூலியா ராபர்ட்ஸ், ஹாலிவுட் ஆக்ட்ரஸ் இவரின் விருச்சிகம் ராசியின் எமோஷனல் டெப்த் மற்றும் டெடிகேஷன் மூலம் ஹாலிவுட்டில் முன்னணி நடிகையாக வெற்றி பெற்றார். விருச்சிகம் ராசி பிரபலங்கள் ஃபோக்கஸ், டிட்டர்மினேஷன், பேஷன் மூலம் உலகில் வெற்றி பெற்றுள்ளனர். தனுசு ராசி பிரபலங்கள் என்று பார்த்தால் ரஜினிகாந்த், போப் பிரான்சிஸ் போன்றவர்கள் ஆவர். தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் சுதந்திரம் விரும்புவோர், ஆற்றல் மிக்கவர், ஆராய்ச்சி மனசாட்சி மற்றும் தீவிர உழைப்பாளர். அவர்கள் வாழ்க்கையில் அனுபவங்களை விரும்பி சவால்களை எதிர்கொள்வதில் திறமைசாலிகள். ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் இவரின் தனுசு ராசியின் சுதந்திரம் மற்றும் உழைப்பு காரணமாக தமிழ் திரையுலகில் உலகப் புகழ்பெற்ற சூப்பர் ஸ்டார் ஆனார். Pope Francis, head of Catholic Church இவரின் தனுசு ராசியின் விசாலமான மனசாட்சி மற்றும் அனுகம்பை மூலம் உலகளாவிய மத நம்பிக்கையாளர்களுக்கு கண்ணோட்டம் மற்றும் வழிகாட்டல் வழங்குகிறார். தனுசு ராசி பிரபலங்கள் ஃப்ரீடம், ஆப்டிமிசம், எக்ஸ்ப்ளோரேஷன் மூலம் உலகில் வலிமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளனர். மகரம் ராசி பிரபலங்கள் என்று பார்த்தால் A R Rahman, Deepika Padukone, Anushka Sharma, Jeff Bezos Amazon, Kim Jong Un வட கொரியா அதிபர் ஆகியோர் ஆவர். மகரம் ராசிக்காரர்கள் மிகவும் பொறுமை மிக்கவர்கள், கடின உழைப்பாளிகள், திட்டமிடல் மற்றும் லாங் டேர்ம் சக்சஸ்க்கு உறுதி வைக்கும் தன்மை கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் டிசிப்ளின் மற்றும் ரெஸ்பான்சிபிலிட்டி மூலம் வெற்றி அடைவார்கள். A R Rahman music composer இவரின் மகரம் ராசியின் பர்செவரன்ஸ் மற்றும் டிசிப்ளின் மூலம் இசை உலகில் பல ஹிட் படைப்புகளை உருவாக்கினார். தீபிகா படுகோனே ஆக்ட்ரஸ் இவரின் மகரம் ராசியின் டிசிப்ளின் மற்றும் பிளானிங் காரணமாக பாலிவுட் மற்றும் இன்டர்நேஷனல் பிலிம்ஸ் இல் முன்னணி நடிகையாக வெற்றி பெற்றார். ஜெஃப் பெஜோஸ், அமேசான் ஃபவுண்டர் இவரின் மகரம் ராசியின் லாங் டேர்ம் பிளானிங் மற்றும் பர்சிஸ்டன்ஸ் மூலம் அமேசான் ஐ உலகின் மிகப்பெரிய இ காமர்ஸ் கம்பெனி ஆகஸ்ட் மாற்றினார். Kim Jong Un, North Korea leader இவரின் மகரம் ராசியின் டிட்டர்மினேஷன் மற்றும் டிசிப்ளின் மூலம் நாட்டின் முழு அதிகாரத்தில் நிலைத்தவர். மகரம் ராசி பிரபலங்கள் discipline, patience, long term planning மூலம் உலகில் வெற்றி பெற்றுள்ளனர். கும்பம் ராசி பிரபலங்கள் என்று பார்த்தால் Cristiano Ronaldo, Preity Zinta, Shruti Haasan, Abhishek Bachchan, Thomas Edison ஆகியோர் ஆவர்.
கும்பம் ராசிக்காரர்கள் மிகவும் புத்திசாலிகள், கற்பனை திறனும் சமூக நலத்தை நினைக்கும் மனசாட்சியும் கொண்டவர்கள். அவர்கள் புதுமை முயற்சிகளில் முன்வந்து உலகத்திற்கு புதிய பாதைகளை காட்டுவார்கள். கிறிஸ்டியானோ ரொனால்டோ, ஃபுட்பால் ஸ்டார் இவரின் கும்பம் ராசியின் விஷனரி மைண்ட் மற்றும் டெடிகேஷன் காரணமாக உலகின் முன்னணி கால்பந்து வீரராக ஆனார். பிரீத்தி ஜின்டா, ஆக்ட்ரஸ் இவரின் கும்பம் ராசியின் ஒரிஜினாலிட்டி மற்றும் ஃபியர்லெஸ்னஸ் மூலம் பாலிவுட்டில் தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தினார். ஸ்ருதி ஹாசன், ஆக்ட்ரஸ் மற்றும் சிங்கர் இவரின் கும்பம் ராசியின் வெர்சட்டிலிட்டி மற்றும் இன்னோவேட்டிவ் அப்ரோச் காரணமாக பல துறைகளில் வெற்றி பெற்றார். தாமஸ் எடிசன், இன்வென்டர் இவரின் கும்பம் ராசியின் இனோவேஷன் மற்றும் டிட்டர்மினேஷன் காரணமாக பல இன்வென்ஷன்கள் மற்றும் எலக்ட்ரிக் பல்ப் உருவானது. கும்பம் ராசி பிரபலங்கள் இனோவேஷன், விஷன், கிரியேட்டிவிட்டி மூலம் உலகில் முன்னிலை வகித்துள்ளனர். மீனம் ராசி பிரபலங்கள் என்று பார்த்தால் Alia Bhatt, Rihanna, Albert Einstein, Steve Jobs, M. K. Stalin ஆகியோர் ஆவர். மீனம் ராசிக்காரர்கள் மிகவும் கனவோடு, கற்பனை செழுமை கொண்டவர்கள் மற்றும் உணர்ச்சிமிக்கவர்கள். அவர்கள் ஆன்மீகம், கலை, அறிவியல், சமூக சேவை போன்ற துறைகளில் தனித்துவமான திறமைகளை வெளிப்படுத்துவர். ஆலியா பட், ஆக்ட்ரஸ், இந்தியா இவரின் மீனம் ராசியின் கலைச்சிறப்பு மற்றும் இமோஷனல் டெப்த் காரணமாக இந்திய திரையுலகில் முன்னணி நடிகையாக வெற்றி பெற்றார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், சயின்டிஸ்ட் இவரின் மீனம் ராசியின் இமேஜினேஷன் மற்றும் அனாலிட்டிக்கல் மைண்ட் காரணமாக ரிலேட்டிவிட்டி தியரி உருவாக்கினார். ஸ்டீவ் ஜாப்ஸ், ஆப்பிள் ஃபவுண்டர் இவரின் மீனம் ராசியின் விஷனரி திங்கிங் மற்றும் டிசைன் சென்ஸ் மூலம் ஆப்பிள் ஐ உலகின் முன்னணி டெக் பிராண்ட் ஆக்கினார். M. K. Stalin, Chief Minister of Tamil Nadu இவர் மீனம் ராசியின் எம்பதி மற்றும் உள்ளுணர்வு தலைமை மூலம் அரசியல் மற்றும் சமூக முன்னேற்றத்தில் தலைசிறந்த முக்கிய பங்கு வகிக்கிறார். மீனம் ராசி பிரபலங்கள் கிரியேட்டிவிட்டி, உள்ளுணர்வு, எம்பதி மூலம் உலகில் முன்னிலை வகித்துள்ளனர். நாம் இன்று மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளின் பிரபலங்கள், அவர்களின் வெற்றி கதைகள் மற்றும் ஜோதிடம் மற்றும் ராசி சின்னங்கள் பற்றி ஆழமாக ஆராய்ந்தோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமான குணங்கள் மற்றும் திறமைகள் உள்ளன. வெற்றி பெற்ற பிரபலங்கள் தங்கள் ராசி குணங்களையும் கடின உழைப்பையும் பயன்படுத்தி உலகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளனர். உங்கள் தனித்துவ குணங்களை அடையாளம் காணுங்கள். கடின உழைப்பு, துணிவு, சிந்தனை மற்றும் கற்பனை மூலம் உங்கள் உலக வெற்றியை உருவாக்குங்கள். நன்றி, வணக்கம் உங்கள் நேரத்திற்கு. உங்கள் கனவுகளையும் வெற்றிகளையும் எப்போதும் தொடருங்கள்.